நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாலஸ்தீன விவகாரம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது, பெரிய மாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது உலகம் முழுவதும். குறிப்பாக உலகம் முழுவதும் இல்லை, ஐரோப்பா முழுவதுமே மிகப்பெரிய போராட்டங்கள் நேற்றும் நேற்று முன்தினமும் வெடித்து இருக்கிறது. பல அரசாங்கங்கள் ஆடி போயிருக்கின்றன. சும்மா 500 பேர் 1000 பேர் சும்மா கொடி பிடிச்சி வர போராட்டம்லாம் கிடையாது. இத்தாலியில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. எப்படி பிரிட்டனில் போன மாதம் வந்து அந்த வெளிநாட்டினரை வெளியேற்ற வேண்டும் நடந்த போராட்டம் ஒரு பெரிய மாபெரும் புரட்சி ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் பங்கேற்றார்களோ, அதே மாதிரி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, பாலஸ்தீனியருக்கு ஆதரவாக இந்த மனித படுகொலைகளை தடுத்து நிறுத்த கோரி நடந்த போராட்டங்கள் இத்தாலி அரசை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. மெலோனி வந்து ஆடி போயிருக்காப்புல. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதமே இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்தது. அதற்கு முன்பு வந்து இத்தாலி வந்து நிச்சயமாக பாலஸ்தீனத்தை ஆதரிக்க மாட்டோம், தனி நாடாக அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் நடந்த மிகப்பெரிய போராட்டத்தின் வாயிலாக கடந்த வாரம் வந்து வாக்கெடுப்பு நடந்தது, அதாவது விவாதம் நடந்தது வருடாந்திர கூட்டத்தில். அதில் வந்து இத்தாலி அரசு பணிய வேண்டியதாகிவிட்டது மக்களுக்கு. அந்த மக்கள் நடத்திய போராட்டத்தை தொடர்ந்து இத்தாலி வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி ஆதரவாக வாக்களித்தார். ஸோ இப்போ மீண்டும் வந்து மிகப்பெரிய போராட்டம். நேற்று 1 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. அல்லோல கல்லோலப்பட்டுருச்சு. இந்த காட்சிகளை மட்டும் நான் போடுறேன் பாருங்கள். ஏற்கனவே நான் போட்ட காட்சிகள் பார்த்துருப்பீங்க, இந்த காட்சிகளை மட்டும் பாருங்கள். இது இத்தாலியில் மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய அதாவது கண்ணீர் புகை குண்டு வீச்சு, துப்பாக்கி சூடு மட்டும்தான் நடக்கலை. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர். இவரெல்லாம் யார் அப்படின்னா பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, எல்லாம் அந்த மண்ணின் மைந்தர்கள், இத்தாலியர்கள். இத்தாலியில் கிறிஸ்டியானிட்டி வந்து மிகப்பெரிய வலுவான ஒரு இடத்துல இருக்கக்கூடியது. இத்தாலி தான் வந்து உலகத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய போப்பாண்டவர் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இத்தனை போப்பாண்டவர்களை 80% இத்தாலியர்கள் தான் இருந்திருப்பாங்க. அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் ரோமன் கேத்தலிக்கே இருக்குது. ஆனால் அந்த நாட்டில் இப்போது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நடந்திருக்கிற போராட்டம் மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து பிரான்ஸு, ஏற்கனவே அங்கே ஊழல், டாக்ஸேஷனுக்கு எதிராக அந்த அதிபரை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடந்துகிட்ருக்கு. மேக்ரோனை வந்து தூக்கி எறியணும், மேக்ரோனை பதவி விலகு அப்படின்னு ஒரு போராட்டம் போன வாரம் மிக கடுமையாக நடைபெற்றது. நாடு முழுவதும், பிரான்ஸ் முழுவதும் பல்வேறு முக்கிய நகரங்களில் பாரிஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாரிஸ் ஈஃபில் டவரை யாருக்குமே பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லைன்னு க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு போராட்டம் நடந்தது. இப்போ நேற்று நடந்த போராட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள், அதாவது அங்கே வந்து இஸ்லாமிய எதிர்ப்பு, இஸ்லாமிய ஆதரவு இப்படிலாம் ஒரு வடசுட்ட அரசியல்லாம் போயிட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் பிரெஞ்சு மக்கள். ஸோ அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எல்லா டல்லஸ் நகரம் இருந்தாலும் சரி, வாஷிங்டன் டிசியில், நியூயார்க்கில் பயங்கரமான போராட்டம், லட்சக்கணக்கு. ஏமாத்தாதன்றான் யார் ட்ரம்ப் சொல்ல, சும்மா அந்த ஏமாத்து வேலையெல்லாம் காட்டாத, பாலஸ்தீன தனிநாடு அங்கீகரிக்கிறதுக்கு வழியை பாரு, அதே மாதிரி இஸ்ரேலுக்கு வந்து இராணுவ உதவியை நிறுத்து, ஆயுதம் வழங்குவதை நிறுத்துன்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் வாஷிங்டன் டிசியில், அதே மாதிரி நியூயார்க்கில் முக்கியமான நகரங்களில் பூராமே போராட்டம் நடந்திருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்காங்க. இவர்களும் இஸ்லாமியர்கள் எல்லாமே. அவர்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, ஒரு லேடிலாம் பேட்டி கொடுக்குறாங்க, என்ன சொல்கிறாங்க, ஐயோ என்னடா அறிவு இருக்கா இல்லையாடா உங்களுக்குலாம், நீ எந்த சமூகத்திலடா வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு முறை தாண்டா ஒரு மனிதன் பிறக்க முடியும், அதை அவன் நினச்சி பிறக்கிறது இல்லைடா, ஒருத்தன் பிறக்கிறான், அவனையும் நீ எப்படா உனக்கு கொல்றதுக்கு யாரா உரிமை கொடுத்தா? ஏன்னா ஒரு மனிதன் பிறக்கிறான், ஒரு முறை தான் வாழ போகிறான், அது எவனாக இருந்தாலும், எந்த கோடீஸ்வரனாக இருந்தாலும் பிச்சைக்காரனாக இருந்தாலும் ஒரு முறை தான் வாழ போகிறான், அவனை ஏன்டா இப்படி கொல்றீங்க, யாரா உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தான்னு ஒரு பெண்மணி வந்து மிக ஆவேசமான பேட்டியை கொடுத்தாரு. அவர் வந்து இஸ்லாமியர் இல்லை, அவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்த பூர்வகுடி, அதாவது அமெரிக்காவை சேர்ந்தவர், அவர் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தவர். ஸோ இப்படி வந்து போராட்டங்கள் வளர்த்து வருகிறது. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ட்ரம்ப்பு என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கெடு விதிச்சாப்புல, அதாவது இன்றைக்கி வரைக்கும் கெடு விதிச்சிருக்காப்புல. அதாவது நேற்று நள்ளிரவு, நமக்கு இன்னைக்கு பகல்னு வச்சுக்கலாம், கெடு விதித்து அந்த கெடு முடிய போகிற நேரத்தில் சிஎன்என்னுடைய சிறப்பு நிருபருக்கு ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. பேட்டியில் பூரா வடை சுட்டு வச்சுருக்காரு. இருக்கிற மாவில் பூரா ஒழிச்சு கட்டிடுவோனே, அழிச்சு கட்டிடுவோனே, அம்மா இறங்கலைன்னா என்ன ஆகுதுன்னு பாரு, இது லாஸ்ட் வார்னிங், ஏற்கனவே இருந்த மாதிரிலாம் கிடையாது அப்படி இப்படின்லாம் வந்து சுட்டிருக்காப்புல. அதே மாதிரி என்ன இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் வந்து தன்னுடைய படைகளை முதல் கட்டமாக வாபஸ் வாங்க தயாராக இருக்கிறது, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், இதில் வந்து நீங்கள் ஒத்துக்கணும், நீங்கள் கட்டாயம் வந்து உங்களுக்கு நீங்கள் யார் யாரை கைதிகளை வேணும்னு கேட்டிங்களோ அவர்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு இஸ்ரேல் தயாராக இருக்குது, நீங்கள் உடனடியாக பிணை கைதிகளை கொடுத்துட்டு இந்த போரை நிறுத்தணும், அவர்கள் நிறுத்த ஒப்புக்கொண்டான்னு அலறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இவர்கள் இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவித்தாலும் மக்கள் எதிர்ப்பார்கள். மக்கள் சக்தி தான் ஒரு மாபெரும் சக்தி. மக்கள் திரண்டாங்கன்னா எந்த அரசாங்கத்தையும் ஒரே நிமிஷத்தில் ஓட விட்டுறாங்கன்றதை நம்ம பல இதில் பார்த்துருக்கோம். அந்த நிலை உலகத்தின் ஐரோப்பியாவில் உள்ள பல நாடுகளுக்கு, இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய நாடுகளுக்கு, பாலஸ்தீனத்தை எதிர்க்கக்கூடிய நாடுகளில் மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. இத்தாலியில் நடந்துகிட்ருக்கு, இன்னும் சின்ன சின்ன நாடுகளெல்லாம்.
குரோஷியாவில், எதோ ஒரு நாடுகளில் பூராமே சிறிய அளவில்னாலும் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் ஐரோப்பா முழுவதுமே வலுவாகி கொண்டிருக்கு. ஐரோப்பாவில் முஸ்லீம்கள் கம்மி, ஒன்று நீ இந்த பக்கம் வரணும், ரஷ்யா ஒட்டி உள்ள நாடுகளில் மட்டும்தான் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஆனால் வந்து அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா யூரோப்பில் ஃபுல்லாகவே கிறிஸ்டியானிட்டி தான் அதிகம், ஜூஸ் அதிகம். ஸோ இந்த நாடுகளில் மக்கள் தன்னெழுச்சியாக மதம், இன, மொழி பாகுபாடின்றி குழந்தைகளை ஏன்டா கொல்றீங்க, ஏன்டா இப்படி மனித படுகொலை நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய எழுச்சியான போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரில. இதனால தான் வந்து இவர்களை ஏமாற்றுவதற்கு, ஐவாஸ் பண்ணுறதுக்காக தான் ட்ரம்ப் கூப்பிட்டு 20 அம்ச திட்டம், 30 அம்ச திட்டம்னு வந்து யார் நெதன்யாவை கூப்பிட்டு பேசினது. இதுக்கப்புறம் இப்போ இதை பாருங்கள், இந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்துருங்க, நான் விளக்கம் சொல்கிறேன்.
אתה רשאי. חבר'ה, לעשות לי פה סדר.
The Prime Minister instructed the team, led by Strategic Affairs Minister Ron Dermer, to finalize the technical details of the release of the hostages, a priority and first step of this deal. Now, the team will be leaving tonight with plans for talks to begin tomorrow. And I want to reiterate, these are technical talks. Israel's government has agreed to the first phase of this deal, which is the release of all 48 hostages at once. As President Trump confirmed, it has been agreed to. Hamas, the terror organization, will need to release our hostages. Israel's team of negotiators will be meeting in Egypt to iron out these very specific details on the first phase right now. Now, the Prime Minister has also made it clear that in an agreement with the Trump administration, talks will be confined to a few days maximum.
பார்த்தீங்களா? இது முதல் முறையாக இஸ்ரேலில் ஒரு பெண் செய்தி தொடர்பாளரை வைத்து இந்த விவகாரம் குறித்து பேட்டி அளிக்கப்பட்டது. இதுதான் முதல் முறை. இல்லைன்னா ஆள் ஆளுக்கு எந்த ஏதோ ஒரு மினிஸ்டர் பேசுவான், அட்டாமிக் மினிஸ்டர் பேசுவான், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பேசுவான், இன்டர்னல் யார் யாரோ பேசுவாங்க பாலஸ்தீனத்துக்கு எதிராக. ஆனால் இப்போது தான் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் உளறி வச்சிடுறீங்க, என்னத்தையாவது கொடூரமான வார்த்தைகளை விட்டுறீங்க, இது பெரிய இஷ்யூ ஆகுது உலகம் பூரா அப்படின்னு சொல்லிட்டு நீ பேச வேணான்னு சொல்லி அமெரிக்கா மாதிரியே ஒரு லேடியை வந்து இப்போ பேசிச்சேன். அந்த லேடியை வந்து செய்தி தொடர்பாளரை போட்டு அந்த அம்மா ஆற்று ஆற்றுன்னு ஆற்றிட்டு போயிருக்கு. அவர்கள் பிரதமரை பற்றி பேசிட்டு போயிருக்கு. அந்த பிரதமர் ரெடியாக இருக்கார், அதுக்கு ரெடியாக இருக்கார், இதுக்கு ரெடியாக இருக்கார், பழைய வாபசமாக ரெடியாக இருக்கார், ஆனால் இப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.